சத்குருவே சரணங்க சாமி. இன்னைக்கு காலை நேரலை சிறப்பாக நடந்துச்சுங்க. இந்த நேரலையில் இன்னைக்கு நிறைய ஆன்மீக சொந்தங்கள், நிறையா சாமியோடைய சாமி யார் அப்படிங்கிறத நிறைய பேர் போட்டிருந்தோம். சாமி வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்து பழனிங்கிற இடத்துல கணக்கன்பட்டி, பழனியிலேருந்து திண்டுக்கல் போகிற ரோட்டில் கணக்கன்பட்டிங்கிற கிராமத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் சாமி வந்து பிறக்கிறாரு. சாமி பிறந்து இந்த கலியுகத்தில் இன்னைக்கு அவருடைய அற்புதம், சாமி மனித வடிவில் வந்து இன்னைக்கு எத்தனையோ அற்புதம். சாமி எல்லாருடைய குறைகளையும் கர்ம வினைகளையும் தீர்க்கிறதுக்காக சாமி நீ அங்கே போடா சாமி, நடடா சாமி, உட்கார்றா சாமி அப்படின்னு சொல்லி எத்தனையோ குறை நிறைகளை சாமி வந்தவங்க அங்கிருந்து வரும்போதே யார் எதுக்காக வந்திருக்கிறாங்கங்கிறத சாமி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுவார். அதுக்காகவே எல்லாரும் அங்கே போக மாட்டாங்க. சாமி வாழ்ந்த காலங்களில் எல்லார்த்தையும் வார்த்தையால் பேசி, அதாவது கெட்ட கெட்ட வார்த்தை, கெட்ட கெட்ட வார்த்தை சாமி வந்து, அதாவது அங்கிருந்து வரும்போதே அவன் வரும்போதே வார்த்தை பேசி அமுச்சுட்பார். வார்த்தையால் பேசி நிறையா பேர்த்தையும் அவர் திட்டி அமுச்சுட்பார் சாமி. அதே மாதிரி நிறைய பேர் சாமிக்கிட்ட யாருமே போக மாட்டாங்க. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது, சாமி அவங்க பொண்ணுக்கு வந்து கல்யாணம், பணம் வேணும். அதே மாதிரி ஒருத்தர் ஒரு குழந்தை வாய் பேச முடியல. நம்மளோட நிகழ்ச்சி கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் அப்படின்னு யூடியூப்ல போடுங்க. சாமியோட அற்புதம் என்னெல்லாவே அற்புதம், எத்தனையோ அற்புதங்கள். சாமி தொடர்ந்து அவருடைய அற்புதம் இன்னைக்கு யூடியூப்ல எத்தனையோ சேனல்களை போட்டுட்ருக்கிறாங்க. இருந்தாலும் நாமளும் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். நிறைய பேர் கேட்டீங்க, சாமியை எப்படி சாமி வழிபடலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஒன்றும் வேண்டாம், உங்களுடைய கோரிக்கைகளை நினச்சி நீங்கள் சாமியை வழிபாடு செய்யும்போது கட்டாயம் என்னென்ன கோரிக்கைகள் இருக்குதோ அதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பேசி அனுதினமும் அந்த கோரிக்கைகளை சொல்லி சாமிக்கு காலை நேரம் அல்லது மாலை நேரத்தில் தீப வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி சாமிக்கு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை வைங்க. கட்டாயம் சாமி கிட்ட வைக்கிற ஒவ்வொரு கோரிக்கைகள் நடக்கும். அதே மாதிரி அனுதினமும் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சாமிக்கிட்ட நீங்கள் வீட்டில் ஒருத்தராக நினச்சி சாமிக்கிட்ட பேசலாம். அப்போ தொடர்ந்து நீங்கள் பேசும்போது கட்டாயம் ரொம்ப மகிழ்ச்சி. சாமி ஒரு லைக் பண்ணியிருக்கிறீங்க. மீனாமா, தேவி மீனாமா, வணக்கம் வணக்கம். சத்குருவே சரணம். அதே மாதிரி சாமிக்கு தினசரி நீங்கள் வைக்கிற கோரிக்கைகள், நீங்கள் வைக்கிற ஒவ்வொரு நீங்கள் வைக்கிற ஒவ்வொரு கோரிக்கையும், நீங்கள் வைக்கிற ஒவ்வொரு பிரார்த்தனையும் சாமி நிறைவேற்றி கொடுக்குறாரு. அப்போ நாம் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக செய்கிற ஒவ்வொரு சேவைகள், அதாவது பௌர்ணமி அமாவாசை நாட்களில் சாமிக்கு சிறப்பு பூஜை நடக்குங்க. அப்போ சாமி இருந்த காலங்களில் சாமி பார்க்கறக்கு நிறைய பேர், சாமி யாரையும் பக்கத்துலேயே வச்சுக்க மாட்டாருங்க. வர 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 போடா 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 அப்படின்னு அவர் ஒரு வினையை தீக்க போயிட்டே இருப்பார். அதே மாதிரி ஒவ்வொரு அற்புதமும் சாமி நிறைய அற்புதம் பண்ணியிருக்கிறாருங்க. இன்னைக்கும் சாமி நம்மளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. சாமி நீங்கள் நினச்சிட்டு, சாமி நினச்சிட்டு தினசரி டீ வைக்கலாம். வரட்டி சாமிக்கு பிடிக்கும், டீ வைக்கலாம். பால் டீ பிடிக்கும், அதுவும் வைக்கலாம். அதே மாதிரி சாமிக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன பலகாரம் வச்சா கூட நீங்கள் அதை சாப்பிட்டுக்குங்க. தினசரி ஒரு டம்ளரில் தண்ணி வைங்க சாமிக்கு. அந்த தண்ணியை ஒரு கால் மணி நேரம் கழித்து வேறு டம்ளருக்கு மாற்றி நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. சாமி தினசரி ஏதோ ஒரு உயிரினங்களுக்கு அன்னதானம் கொடு சாமி, அது உன் கருமா விளக்கும்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு சாமி மட்டும் இல்லை, இன்னைக்கு எத்தனையோ விதியமான ஒவ்வொரு சித்தர்களும் என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய ஒவ்வொருத்தருடைய நம்மளுடைய விதியை மாற்றக்கூடிய தன்மை ஒவ்வொரு சித்தர்களுக்கும் இருக்குதுங்க. அப்ப நாம என்னெல்லாம் செய்யறோம், நாம இன்னைக்கு ஒரு வீட்டில் ஒரு கடன் பிரச்சனை, திருமண தடை, இன்னைக்கு 30 வயசு 35 வயசாகி கூட இன்னைக்கு திருமண தடைங்கிறது நீங்க மாட்டேங்குது யாருக்கும். அப்ப இந்த திருமண தடையை எங்க போனா, நான் எல்லா பரிகாரம் செஞ்சுட்டேன் சாமி, எல்லாமே செஞ்சுட்டேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு எத்தனையோ பேர் வரீங்க. அப்ப நாம கேட்குற கேள்வி மட்டும் என்ன சாமி, நீங்க வாழ்நாள் முழுக்க இப்ப ஒருத்தருக்கு ஒரு 40 வயசு இருக்குதுன்னு வைங்க, அவர் 20 வயசுலேருந்து அவர் வந்து ஒரு உழைப்புக்காக சம்பாதிக்கிறதுக்காக இருந்திருப்பார். அப்ப இந்த 20 வருஷம் தொடர்ந்து நீங்க என்னெல்லாம் தான தர்மம் செய்திருக்கிறீங்க, அதான் கேட்க வரேன். நீங்க செய்யக்கூடிய தானமும் தர்மமும், நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள், அந்த தர்மத்தை எல்லாம் நீங்க செய்ய செய்ய கட்டாயம் உங்களுடைய தடைகள் விலகும். இன்னைக்கு நாம் என்ன பண்றோம், பக்கத்துல கடன் எப்படி வருது சாமி? இன்னைக்கு நாம ஒரு சும்மா ஒரு நார்மலான வீடு ஏதாவது போதுங்கிற அளவுக்கு இருக்குதுன்னு வைங்க. இப்ப பக்கத்துல ஒருத்தர் வீடு கட்டுறாங்க. அப்ப அந்த வீடு கடன் வாங்கி தான் அவங்க கட்டியிருப்பாங்க. அப்புறம் அவனே கட்டுறான், நாம கட்டணும்னு சொல்லிட்டு நாம அதையெல்லாம் இடிச்சுட்டு மறுபடியும் ஒரு லோனை வாங்குறோம். அங்கங்கே அலைஞ்சு நாம இன்னைக்கு அன்னைக்கு கீரை வித்தா கூட சொத்து சேர்த்துனாங்க. இன்னைக்கு நாம என்னதான் பாடுபட்டாலும் அந்த சொத்துங்கிறது சேர்த்த முடியறதில்ல. இருக்கிற விஷயத்துக்கு நம்ம கடன் வாங்கிட்டு தான் இருக்கிறோம். என்ன பண்றோம், 15 வருஷத்துக்கு ஒரு வீட்டு லோன் போடுறோம். நல்லா சொல்றது கேளுங்க. ஒரு வீட்டு லோனு ஒரு 15 வருஷத்துக்கு போடுறோம். அந்த 15 வருஷத்துல உங்களோட கடனெல்லாம் அடைக்கணும். நீங்க போய் அந்த வேலை செஞ்சு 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 அந்த கடனை இன்னைக்கு ஒரு அந்த 15 வருஷத்துல ஒரு கடன் போடுறீங்க. அதாவது ஒரு கல்யாணம் ஆகிற சமயத்துல கல்யாணத்துக்கு ஒரு கடன் வாங்குறோம். இன்னைக்கு சாதாரண 50,000 வச்சாலும் கல்யாணம் பண்ண முடியாது. குறைஞ்சபட்சம் 3 லட்சம் கட்டாயம் வேணும். குறைஞ்சது ஒரு 5 லட்சம், இதுவும் இல்லையா கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சமாவது வேணும். அந்த 1 லட்சத்தை ஒரு கடனாக வாங்குறோம். அப்போ அந்த கடனுக்காக வேலை செய்கிறோம். அதை கட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு வந்த துணை ஒரு வீடு கட்டலாங்கங்கிறாங்க. அப்புறம் 2 பேர் சேர்ந்து சம்பாதியத்தில் ஒரு வீடு கட்டுறோம். சாதாரணமாக இன்றைக்கி ஒரு வீடு கட்டுறதுக்கு 30 லட்சம் ரூபா ஆகுதுங்க. அப்போ அது வந்து 30 லட்சத்தை நாம் ஒரு லோன் போடுறோம். அந்த லோன் என்ன பண்ணுறோம், அதுக்கு அந்த லோனை ஒரு 15 வருஷத்துக்கு போடுறோம். அதை மாதம் ஆனால் ஒரு 15,000 மாதம் கட்டுறோம். அப்போ நம்ம சம்பாதிக்கிற சம்பாதியம் 2 பேர் சேர்ந்து ஒரு 25,000 சம்பாதிக்கிறோம்னா இந்த லோனு கடன் எல்லாம் போய் குறைஞ்சபட்சம் கையில் ஒரு 5,000 தான் இருக்கும். அதுலேயும் தேவையில்லாத செலவுகள் எத்தனையோ வந்துடுது. இந்த தேவையில்லாத செலவுகளுக்காக நிறைய விஷயங்களை தேடி நம்ம போயிட்டே இருக்கிறோம். அப்போ இப்படியெல்லாம் இந்த கடன் சுமைகள் கடைசி வரைக்கும் நம்ம கடனை தான் சேர்த்து வச்சிருக்கிறோம். அப்புறம் எங்கே போய் நம்ம கடன் அடையும் சாமி? இந்த கடனை நம்ம பார்த்து செலவு பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேர் நீங்கள் செய்கிற விஷயங்கள், நீங்கள் கொடுக்குற தான தர்மம், நீங்கள் கொடுக்குற தர்மம் வந்து எப்படியெல்லாம் மாசத்துல ஒரு முறை நீங்கள் ஒவ்வொருத்தரையும் தேடி போய் உங்களால் முடிஞ்ச அன்னதானம் அல்லது வஸ்திர தானம், இல்லை வாட்டர் பாட்டிலில் தண்ணி கொடுத்தா கூட அது தானமாக இருக்குது. இதை நீங்கள் கொடுக்க கொடுக்க கட்டாயம் நல்ல ஒரு இதாகும். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், அந்த இடம் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கிற ஊருக்குள்ளே போய் விசாரிப்போம். அப்படிதானுங்களே சாமி, இந்த இப்படி ஒரு கோயில் இருக்குதுங்க சாமி, ஒருத்தர் இங்கே ஒரு சித்தர் கோயில் இருக்குதாமா, அது எந்த வழியில் போகணுங்க சாமின்னு கேட்கும்போது மனசார நீங்கள் அதுக்கு வழி சொன்னால் கூட அது உங்களுடைய வினைகளை தீர்க்கும்னு சொல்கிறாங்க. ஒரு கதை கூட நிறைய இருக்குது. ஒரு மன்னர் வந்து அன்னதானம் செஞ்சுட்டு இருக்கிறாரு தொடர்ந்து. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாம்பு கழுகு, அந்த பாம்பு வந்து கழுகு வந்து பாம்பை கொத்திடுது, வலி தாங்க முடியாது, அந்த விஷத்தை அந்த அண்டாக்குள்ளே சாப்பிட்டு செத்து போயிடுறாங்க. அதில் கொஞ்ச நாள் கழித்து ஒரு வயசானவங்க வந்து இப்படி ஒரு மன்னர் வந்து அன்னதானம் கொடுக்குறாராம் எங்கேன்னு கேட்குறாங்க. அந்த ஊர் முச்சந்தியில் ஒரு 3 பேர் உட்கார்ந்துருந்து அங்கே போய் ஏற்கனவே சாப்பிட்டு செத்து போனவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க, நீங்கள் அங்கே போக வேண்டாம், வேற எங்காவது போய் அப்படியே போயிருங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கர்ம வினை கூட நீங்கள் இங்கே போக வேண்டாம் இங்கே போங்கன்னு சொன்னால் அந்த வினை கூட நமக்கு வருதான். அதனால தெரிஞ்சால் உதவி பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வினைகளும் இதை எல்லாமே சேருங்க. இன்னைக்கு இந்த நேரலை பார்க்குறவங்க இன்னைக்கு 2 மணி நேரம் நேரலை சிறப்பாக போட்டாச்சு. இருந்தாலும் இந்த ஒரு 10 நிமிஷம் உங்களோட பேசிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் வந்தோம். அதே மாதிரி இந்த நேரலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நிகழ்ச்சி லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சாயங்கால நேரத்தில் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நேரலையில் கூட்டு பிரார்த்தனையாக உங்களோட பேச போகிறோம். தொடர்ந்து தினசரி நேரலை பேசிகிட்டு இருக்கிறோம். நேரலை நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. தேவி மீனாம்மா குருவே சரணம்மா, சர்க்குருவே சரணம், ஃபர்ஸ்ட் லைக் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அசந்தா விழாக் வணக்கம் சாமி, குருவே சரணம். ராம் ஐயா வணக்கம், வணக்கம் ஐயா வணக்கம், குருவே சரணம். லீலாவதி அம்மா வணக்கம். ரமேஷ் ஐயா வணக்கம், வணக்கம் ரமேஷ் ஐயா, சத்குருவே சரணம். முருகன் ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம், வணக்கம் ஐயா, குருவே சரணம். ஐயாவுடைய அனுகிரகத்தால் எல்லாரும் சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ராமையா வணக்கம், சாமி ஐயா வணக்கம். சூர்யா ஐயா சூர்யா சின்னையா வணக்கம் ஐயா, குருவே சரணையா, சர்க்குருவே சரணம். ஸ்ரீ சர்க்குரு சரணம் வணக்கம் ஐயா, வணக்கம், வணக்கம் ஐயா, சர்க்குருவே சரணம். ரேகா ஐயா வணக்கம், வணக்கம், சர்க்குருவே சரணம்.
தருணா ஐயா வணக்கம் ஐயா வணக்கம். எனக்கு கடன் பிரச்சனை கட்டாயம் தீரும், கவலைப்படாதீங்க ஐயா, பிரார்த்தனை வச்சுக்கோங்க. தேவி மீனாமா சர்க்குருவே சரணம் ஐயா. மீனா என்னோட ஹஸ்பண்ட் என்ன கூட கவலைப்படாதீங்கம்மா மீனாம்மா, கட்டாயம் ஐயா கிட்ட வேண்டிக்கிறேன். கட்டாயம் லோகேஷ் ஐயா மீண்டும் உங்களோட சேர்ந்து இருப்பாங்கன்னு சொல்லி ஐயா கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க ஐயா. குமரேசன் ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம். குமரேசன் ஐயா வணக்கம். சர்க்குருவே சரணம். நல்ல வேலை கிடைக்கணும் கட்டாயம். ஹரிகரன் ஐயாவுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் ஐயா கிட்ட வேண்டிக்கிறையா. சர்க்குருவே சரணம். மருதாச்சலம் ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம். கல்பனா மருதாச்சலம் ஐயா சர்க்குருவே சரணம். லட்சுமணன் ஐயா வணக்கம். சர்க்குருவே சரணம். ஆஷினி அம்மா வணக்கம் வணக்கம். சர்க்குருவே சரணம். நம்ம நிகழ்ச்சி லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சாமி. தொடர்ந்து பேசலாம். எனக்கு என்ன பெயர்? சர்க்குருவே சரணசாமி. அப்படி பேர் மட்டும் போடுங்க. தேன் தருண் அருண் ஐயா வணக்கம் வணக்கம். தருண் ஐயாவா? தருண் ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்களுக்காக பிரார்த்தனை வச்சுக்கிறேன் ஐயா. சர்க்குருவே சரணம். சுப்புலட்சுமி அம்மா சர்க்குருவே சரணம்மா. சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். எனது மகள் ஆனந்தி அம்மா வணக்கம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சரஸ்வதி அம்மா வணக்கம் வணக்கம். சர்க்குருவே சரணம்மா. குருவே சரணம். புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம நேரலை பேசலாம். கல்பனாமா சர்க்குருவே சரணம்மா. குருவே சரணம். சொத்து பிரச்சனை கட்டாயம் தீரும், கவலைப்படாதீங்க. உங்களால் முடிஞ்ச தான தர்மம் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு தீப எண்ணெய் தானமாக வாங்கி கொடுங்கம்மா. கட்டாயம் நல்ல மாற்றம் கிடைக்கணும் ஐயா கிட்ட வேண்டிக்கிறேன். ரேகாமா வணக்கம். என்னோட தீபக் திருமணம், தீபக்கு கட்டாயம் அவருக்கு திருமணம் ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன். அவர் கையால் ஒரு 3 பேர்த்துக்கு வஸ்திரமும் 3 பேர்த்துக்கு அன்னதானமும் மாதம் மாதம் கொடுத்துட்டு வர சொல்லுங்க. கட்டாயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். ஆர் முருகன் ஐயா வணக்கம் ஐயா. குருவே சரணம். தருண் ஐயா வணக்கம். குருவே சரணம் ஐயா. குருவே சரணம். முத்துவேலையா வணக்கம் ஐயா. முத்துவேலையா கட்டாயம் ஐயாவுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு நல்ல மாற்றம், குடும்ப ஒற்றுமையெல்லாம் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். குருவே சரணையா. குருவே சரணம். ஜெகர் ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா வணக்கம். ஜெகர் ஐயா வணக்கம். அருண் சூர்யா ஐயா வணக்கம். சர்க்குருவே சரணையா. சர்க்குருவே சரணம்.
விகாஷ்னி அம்மா வணக்கம். குருவே சரணம். குருவே சரணம்மா. நாகேந்திரன் ஐயா வணக்கம். சர்க்குருவே சரணம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க சாமி, லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இன்னைக்கு சாயங்காலம் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நேரலையில் கூட்டு பிரார்த்தனை நிகழ்ச்சியில் பேசலாம். இப்போ நிறைய பேர் கூப்பிட்டே இருக்கீங்க. இப்போ நிகழ்ச்சியில் இப்போ நம்ம எடுக்க முடியாது சாமி, நிகழ்ச்சி முடிஞ்சு கொஞ்சம் வெளியில் போகிறேன். அதனால் சரி ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போகலான்னு வந்தோம். அதனால் யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க. எல்லாருக்கும் நல்ல மாற்றம் கிடைக்கணும். என்னோட பெயர் சிவ புஷ்பராஜுங்க சாமி. என்னோட பேர் புஷ்பராஜ். நான் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நம்ம ஐயாவுக்கு இங்கே ஒரு ஆலயம் அமைச்சு தினசரி அன்னதானம் கொடுக்குறோம். நம்ம யூடியூப் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நம்ம நிகழ்ச்சியில் அதில் வரும். மக்களுக்கும் அவங்க நடந்த அற்புதங்களாக அதில் போட்டிருக்கிறாங்க. நம்மளோட நோக்கம் யாருக்கிட்டையும் பணம் சம்பாதிக்கணும்னு கிடையாது. இந்த நிகழ்ச்சி கூட பணம் சம்பாதிக்கிறதுக்காக நம்ம போட கிடையாது. நான் உங்கள் கூட பேசும்போது எனக்கு ஒரு மனசு ஆத்மா திருப்தி, என் கூட பேசும்போது உங்கள் மனசு ஆத்மா திருப்தி. அதனால தான் நேரலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நேரலை பேசலாம். சத்குருவே சரணசாமி. கணேஷ் ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம். வீராசாமி ஐயா சத்குருவே சரணையா. சத்குருவே சரணம். குருவே சரணம். வணக்கம் ஐயா. என் மகன் நல்ல வாழ்க்கையை அமையணும். லக்ஷ்மணன் ஐயா கட்டாயம் ஐயா சிறப்பாக மாற்றம் கொடுப்பாரு. நேரலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, நிகழ்ச்சிக்கு லைக் பண்ணுங்க. தொடர்ந்து பேசலாம். சத்குருவே சரணம். முருகன் ஐயா குருவே சரணம். குருவே சரணம். குருவே சரணம். சிவமயம் ஐயா வணக்கம். சத்குருவே சரணம். உங்கள் யூடியூப் சேனலுங்களா ஐயா அது? சிவமயம்ங்கிற யூடியூப் சேனல் அதை நான் வந்து தொட்டா வரமாட்டேங்குது. என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சு வைங்க ஐயா. மகிழ்ச்சி. சிவமயம் ஐயா வணக்கம் வணக்கம். முருகன் ஐயா சாமி சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு சாமி. சத்குருவே சரணம் முருகன் ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சுன்னு போட்டுருக்கீங்க. எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ண ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி தினசரி ஒரு கூட்டு பிரார்த்தனையாக வச்சுட்டு இருக்கிறோங்க ஐயா. இந்த வாழ்க்கையில எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அந்த கஷ்டங்களை உடனே தீர்க்கவே முடியாது யாரும். இன்னைக்கு சாதாரண நம்ம மனுஷங்க, இன்னைக்கு எல்லா மனிதருக்கும் கஷ்டம் இருக்குது. இன்னைக்கு பணம் இருந்தால் மனம் இல்லை, மனம் இருந்தால் பணம் இல்லை. இன்னைக்கு ஒரு நல்லது செய்யலான்னா கூட இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட நினைக்கும் போது பணம் இருக்க மாட்டேங்குது. இன்னைக்கு பெரிய உதவி செய்யலைனா கூட மனசளவில் ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் கூட யாரையும் நம்ம குறை பேச வேண்டாம். யாரையும் நம்ம அவங்கவுங்களுக்கு இறைவன் என்ன கொடுத்துருக்கிறார் கட்டாயம் நமக்கும் நல்லதாக பண்ணி அமைச்சு கொடுப்பார். முருகனையா சர்க்குருவே சரணம். சிவமையா ஐயா வணக்கம். செண்பாம்மா வணக்கம் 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 வணக்கம். சத்குருவே சரணம் ஐயா. எனக்கு 2 கோடி கடன் இருக்குப்பா. நிம்ம பாருங்க அம்மா, 2 கோடி ரூபா கடன் வச்சுருக்கீங்க பாருங்க. அப்போ உங்களுடைய கோரிக்கை நல்லபடியாக ஐயா நடத்தி கொடுத்தோம். நீங்கள் உங்களால் முடிஞ்ச தான தர்மத்தை செய்யுங்க. கட்டாயம் அதையெல்லாம் ஐயா நல்லா மாற்றத்தை பண்ணி கொடுப்பார். கவலைப்படாதீங்க. ஐயா சிறப்பாக வச்சிருப்பாரு. செண்பம்மா ஐயா சிறப்பாக வச்சிருப்பாரு. குருவே சரணம். நேரலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, தொடர்ந்து லைக் பண்ணுங்க சாமி. கடன் வாய்ப்பு இருந்தால் நம்மளோட ஆலயம் திருப்பூரில் இருக்குது. திருப்பூரில் குன்னத்தூர் போகிற ரோட்டில் நெட்டிச்சிப்பாளையங்கிற கிராமத்தில் நம்ம கணக்கன்பட்டி ஐயாவுக்கு இங்கே ஒரு மடம் அமைச்சு தினசரி பூஜைகள் வழிபாடு நடக்குதுங்க சாமி. வாய்ப்பு இருந்தால் வந்து கலந்துக்கலாம். வணக்கம் ஐயா. டிஜே தமிழ் ஐயா வணக்கம். குருவே சரணம், குருவே சரணம் ஐயா. ரேகாமா குருவே சரணம். என்னோட மகள் தீபக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய வேணும். கட்டாயம் தீபக் அவருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையணும்னு வேண்டிக்கிறேம்மா. சர்க்குருவே சரணம். நல்லபடியாக அமையும், கவலைப்படாதீங்க. நேரலை பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிகழ்ச்சி அப்பப்போ வரும். ஐயா நல்ல நல்ல வேலை வேணும் ஐயா. TN 65 AJ அவங்க நல்ல வேலை வேணும்னு கேட்டுக்கிறாங்க. கட்டாய அருளால், ஐயாவோட அருளால் சிறப்பாக நல்ல வேலை அமையணும்னு வேண்டிக்கிறேன். உங்களால் முடிஞ்ச ஏழை எளிய குழந்தைகளுக்கு டிஜே ஐயா, ஏஜே ஐயா, நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஏழை எளிய குழந்தைகள் நோட்டு, பேனா, பென்சில் தானமாக வாங்கி கொடுங்க. கட்டாயம் வேலை 21 நாளில் நல்லபடியாக அமையுங்க. வணக்கம் குருஜி, எல்லாரும் நல்லா இருக்கணும். ரொம்ப மகிழ்ச்சி சாமி. நீங்கள் தான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்டிருக்கீங்க. திருணி உங்கள் பேர் அப்படியே போட்டுருங்க. 2021 ட்ரைனிங்னு போட்டிருக்கீங்க, அது கரெக்டாக. வணக்கம் ஐயா. விஷாலினி ஐயா வணக்கம். பொன்னியம்மா வணக்கம்மா. குருவே சரணம் பொன்னியம்மா. சத்குருவே சரணம் சாமி. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கேன், அது கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்க சாமி. கட்டாயம் பண்ணுறேங்க ஐயா முருகன் ஐயா. நான் இப்போ வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக போகிறேங்க. கட்டாயம் அதை பார்த்துட்டு நான் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே உங்களுக்கு நான் பண்ணிடுறேன் ஐயா. கட்டாயம் எதுவும் கோவிச்சுக்காதீங்க. சார் குருவே சார். நம்ம ஆலயத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் யூடியூப் சேனலுக்குள்ள போய் பாருங்கள், நம்ம ஆலயம், நம்ம நடக்கிற பூஜைகள்லாம். அதனால் யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க ஃபோன் எடுக்கலன்னு. ஐயா கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறோம். கட்டாயம் எல்லாத்துக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். தொடர்ந்து நம்மளோட யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசலாம் சாமி. சர்க்குருவே சரணம். எனது மகள் சௌமியா எங்களிடம் திரும்ப வர வேண்டும். மகள் அப்படியாம்மா, ஐயாவோடைய அனுகிரகத்தால் சௌமியா அம்மா அவங்களோட திரும்ப வரணும்னு வேண்டிக்கிறீங்க. கட்டாயம் உங்களுக்காக பிரார்த்தனை வச்சுக்கிறேன். கட்டாயம் நல்ல மாற்றம் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். சரிங்களா? நிகழ்ச்சி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி 30 லைக் பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி சாமி. செல்வம் ஐயா வணக்கம். சர்க்குருவே சரணம். செல்வம் ஐயா, விசி செல்வம் ஐயா, சர்க்குருவே சரணம், குருவே சரணங்க ஐயா. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கங்க சாமி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. குமார் ஐயா குருவே சரணம் ஐயா, குருவே சரணம், குருவே சரணம். ராமச்சந்திரன் ஐயா சர்க்குருவே சரணம் ஐயா, குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ராமச்சந்திரன் ஐயா. ஏஜே சாமி ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம், குருவே சரணம் ஐயா. வேலன் ஐயா வணக்கம். தணிகை வேலன் ஐயாவா? குருவே சரணம் ஐயா, குருவே சரணம். தணிகை வேலன் ஐயா சர்க்குருவே சரணம். சர்க்குரு நிறைய பேர் ஆட்டம் அமைச்சு வைக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள்லாம் என்ன பார்க்குறீங்க, உங்களை நான் பார்க்க முடியறதில்ல. இருந்தாலும் ஐயா கிட்ட உங்களுக்காக பிரார்த்தனை வச்சுக்கிறேன். தொடர்ந்து நிகழ்ச்சி பாருங்க. நிகழ்ச்சி நேரலை சிறப்பாக போயிட்டுருக்கு. மக்களோடைய ஒத்தலையும் ஐயா கொடுத்த வேலை. இன்னைக்கு எது எதுக்காகவோ நிகழ்ச்சி நேரலை போடுறாங்க. நாம் இதை ஒரு ஆன்மீகமாக உங்கள் கூட பேசுறதுக்காக ஒரு நிகழ்ச்சி போடுறோம். இந்த நிகழ்ச்சி பிரார்த்தனை சிறப்பாக நடக்குது எல்லாத்துக்கும், அதுவே போதும் சாமி. குருவே சரணம். ரொம்ப கவலை கட்டாயம் மனக்கவலை தீர்வு விகாஷ்னிமா. சர்க்குருவே சரணமா, கவலைப்படாதீங்க. ஆனந்தியம்மா சர்க்குருவே சரணம். எனது மகள் திரும்ப கட்டாயம் கிடைப்பாங்க, கவலைப்படாதீங்க. ஐயா கிட்ட வேண்டிக்கிறேன். ராஜீவ் ஐயா வணக்கம். பிரகாஷ் ஐயா சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். நல்ல ஜாப் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. ஐயா கிட்ட வேண்டிக்கிறேன். ஸ்ரீ சுமன், குடும்ப பிரச்சனை தீரணும் கட்டாயம் ஐயா. உங்களால் முடிஞ்சது தினசரி தீப எண்ணெய் போட்டு தீப வழிபாடு செய்யுங்க. கட்டாயம் குடும்ப பிரச்சனை ஐயா தீர்த்து வைக்கணும்னு வேண்டிக்கிறேன், சரிங்களா? சரவணமுத்து ஐயா நெல்லை ஐயா குருவே சரணம், குருவே சரணம். எனக்கு ஒர்க்கு சரியா அப்படிங்களா? நீங்கள் கட்டாயம் ஐயா கிட்ட வேண்டிட்டு வாங்க சரவணமுத்து ஐயா. உங்களுக்காக ஐயா கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேன் ஐயா. சர்க்குருவே சரணம். ராஜீவ் ஐயா வணக்கம். ராஜீவ் பிரகாஷ் ஐயா வணக்கம். குருவே சரணம். சௌமியா கட்டாயம் கிடைப்பாங்க சாமி, கவலைப்படாதீங்க. ஐயா கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கோங்க. வணக்கம் ஐயா, உங்கள் பின்னாடி ஒரு ஃபோட்டோ இருக்குது, அது கணக்கம்பட்டி சித்தர் ஐயாவா? கட்டா ஆமாங்க ஐயா. லட்சுமணன் ரகுமான் ஐயா, லட்சுமணன் ரகுமான் ஐயா, ஆமாம் ஐயா, ஐயா தான். அப்படியே லைனில் நீங்கள் இருக்கிறீங்களா? லைனில் நம்ம ஆலயம் திருப்பூரில் இருக்குங்க ஐயா. நான் நம்மளோட யூடியூப் சேனலுக்குள்ள போய் பாருங்கள். நம்ம ஆலயத்தை அப்படியே காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஆலயத்திலேருந்து தான் நம்ம இந்த நேரலை போடுறோம் ஐயா. நல்லா வேண்டிக்கங்க. நம்ம ஆலயம் ஐயாவுக்கும் அதே மாதிரி ஒரு பீடு அமைச்சு வழிபாடு செய்கிறோம். ஐயாவோட இடத்துல தான் நேரலை, தினசரி நேரலை போடுறோம். லைக் போடுறவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினசரி நேரலையை கூட்டு பிரார்த்தனையாக வச்சுட்ருக்குறோம். லட்சுமணன் ரகுமான் ஐயா, கணக்கன்பட்டி சித்தர் ஐயா, வேதாங்க ஐயா, குருவே சரண் ஐயா. தமிழ் ஐயா வணக்கம், சர்க்குருவே சரணம். பொம்மியம்மா வணக்கம். சுதாமா வணக்கம், வணக்கம், வணக்கம். வீடு எப்போ வாங்குவேன் திருப்பூர்? கட்டாயம் வாங்கலாம், கவலைப்படாதீங்க. மணி ஐயா வணக்கம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். கிராண்ட் ஐயா குருவே ஜி ரிப்ளேடு. அபிஷேக் ஐயா வணக்கம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். கனவு தொல்லைங்களா கடன் தொல்லையா? கனவு தொல்லைனா என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு கறிக்கட்டை, 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கங்க. ஒரு மஞ்சள் துணியில் போட்டு, மஞ்சள் துணியில் கனவு தொல்லை வரவங்க மஞ்சள் துணியில் ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு இரும்பு துண்டு, கொஞ்சம் விபூதி, 1 ரூபாய் நாணயம் போட்டு மஞ்சள் துணி முடித்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. கட்டாயம் கனவு வராது ஐயா. குருவே சரணையா. கலைராஜ் ஐயா வணக்கம். கார்த்திகாமா வணக்கம், வணக்கம் ஐயா. அம்மா யார் நீங்கன்னு போட்டிருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. திருப்பூரில் நம்ம ஐயாவுக்கு ஒரு மடம் அமைச்சு தினசரி பூஜை பண்ணுறாங்க. என்னோட பேர் சிவ புஷ்பராஜுங்க ஐயா. என்னுடைய பேர் சிவ புஷ்பராஜ், திரு சிவ புஷ்பராஜுங்க ஐயா வணக்கம். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள் சாமி. கோபி ஐயா வணக்கம். கோபால் ஐயா வணக்கம். சர்க்குருவே சரணங்கய்யா. சர்க்குருவே சரணம். சேகரன் ஐயா வணக்கம். நான் ஒரு சும்மா கணக்கம்பட்டி போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு நல்ல அப்படிங்களா? 5-6 வருஷமாக ஐயா கிட்ட போயிட்டு வந்திருக்கீங்களா ஐயா? சரி, நான் ஐயா கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேன். ஐயா எல்லாம் சிறப்பாக வச்சுருக்கணும்னு வேண்டிக்கிறேன் ஐயா, கவலைப்படாதீங்க. கட்டாயம் குழந்தை பாக்கியம், ராஜா ஐயா குழந்தை பாக்கியம் வேணும் உங்களுடைய மகளுக்குன்னு இருக்கீங்க. கட்டாயம் ஐயாவோட ஆசீர்வாதத்தால் நல்ல ஒரு குழந்தை செல்வம் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். சரிங்களா ஐயா? முடிஞ்ச அளவுக்கு தமிழில் பண்ணும்போது நான் சீக்கிரம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் சாமி. வியாதி குணமாகணும் ஐயா, கட்டாயம் ஐயா. குருவே சரணம். எனக்கு ஒரு டைம். சேகரன் ஐயா, நடேசன் ஐயா, கட்டாயம் உங்களுக்கும் ஐயாவோட ஆசீர்வாதத்தால் சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசலாம். 200 பேர் பார்க்குறீங்க. ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா, குருவே சரணம். அரஞ்சன் ஐயா வணக்கம். சர்க்குருவே சரணம். அம்பிகா அம்மா வணக்கம். முரளி ஐயா வணக்கம். சர்க்குருவே சரணம். மணி ஐயா வணக்கம். தொழில் சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன், கவலைப்படாதீங்க. சாந்தாம்மா வணக்கம். வணக்கம் வணக்கம். குருவே சரணம். குருவே சரணம். சுமத் ஐயா வணக்கம். உங்கள் ஆலயம் எங்கு உள்ளது சாமி? நான் திருப்பூர் மாவட்டங்க சாமி. திருப்பூர் மாவட்டத்தில் நம்ம கணக்கம்பட்டி ஐயாவுக்கு இங்கே ஒரு ஆசிரமம் அமைச்சு தினசரி பூஜைகள், தினசரி அன்னதானம், இங்கே தங்கியிருந்து கூட சேவை செய்துட்டு போகலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க வந்துட்டு போவாங்க சாமி. இங்கே அமாவாசை பௌர்ணமியில் யாக வேள்விலாம் நடக்கும், தினசரி அன்னதானம் நடக்கும் சாமி. சத்குருவே சார். என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கங்க. ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், வேணும்னா நோட் பண்ணிக்கங்க. நீங்கள் நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பாருங்கள். நம்மளோட சேனல் அட்ரஸ் எல்லாம் வரும். இந்த திருப்பூர் கணக்கன்பதின்னு போட்டு அந்த சேனலுக்குள்ளே போட்டு பாருங்கள். சரிங்களா? புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் சாமி. இந்திராம்மா சர்க்குருவே சரணம். ராணி செந்தில் ஐயா வணக்கம் ஐயா, குருவே சரணம். அருள் ஐயா வணக்கம். சர்க்குருவே சரணம். சர்க்குருநாதா போற்றி. பாரதி அம்மா வணக்கம். குருவே சரணம். கட்டாயம் உடம்பு சரியாயிரும். அம்பிகாம்மா முரளி ஐயா குருவே சரணம். சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். ஆலயம் எங்குள்ளது? இதான் ஐயா, நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்க ஐயா. நம்மளோட ஆலயம் திருப்பூர் மாவட்டங்கிற இடத்துல குன்னத்தூருங்கிற இடத்துல இருக்குதுங்க ஐயா. தேவி மீனாம்மா வணக்கம். ரகுமான் ஐயா மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சர்க்குருவே சரணம். வணக்கம். பாரதி ஐயா வணக்கம். சூர்யா ஐயா வணக்கம். அனிதாம்மா கட்டாயம் உங்களோட இடப்பிரச்சனை தீர்னு வேண்டிக்கிறேன்.
பின்னி ஐயா வணக்கம். தமிழ் சேனல் ஐயா வணக்கம். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ராணி செந்திலம்மா வணக்கம். சர்க்குருவே சரணம், சத்குருவே சரணம். ஜெயந்தி அம்மா வணக்கம். ஹேமா அம்மா வணக்கம். குருவே சரணம். பழனி ஐயா வணக்கம். சுபாமா வணக்கம். வேணு ஐயா, வேணுபிரியா அம்மா வணக்கம், வணக்கம். பேபி சுந்தர் ஐயா வணக்கம், வணக்கம், வணக்கம். சர்க்குருவே சரணம். ராஜதுரை ஐயா வணக்கம். ராஜதுரை ஐயா வணக்கம். கோல்டன் பேபி ஐயா வணக்கம். குருவே சரணம் ஐயா வணக்கம். நான் ஐயா பார்த்தவுடன் எனக்கு மிகப்பெரிய ஜாப் கிடைத்துள்ளது. அப்படிங்களா ஐயா? ஐயாவை வந்து பார்த்தவுடன் மிகப்பெரிய ஜாப் கிடைத்துள்ளது. ஐயாவுக்கு பல வேண்டுதல் இருக்கின்றது. கூடிய விரைவில் வேண்டுதல் நிறைவு செய்து கணக்கம்பட்டி வருவேன். பை பாபு, சென்னை. அப்படிங்களா ஐயா? மகிழ்ச்சிங்க ஐயா, மகிழ்ச்சி. ஐயாவை நல்லா பிரார்த்தனை வைங்க. இன்னும் சிறப்பாக மேலும் மேலும் உங்களை சிறப்பாக வச்சிருப்பான்னு வேண்டிக்கிறேன். பாரதி ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். கணக்கம்பட்டி சித்தர் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களுடைய எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கணும் வேண்டிக்கிறேன். கட்டாயம் நடக்கும் ஐயா. ரகுமான் ஐயா, குருவே சரணம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். 51 ஆன்மீக சொந்தங்களோட இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்ய போகிறோம் சாமி. குருவே சரணம். கடன் பிரச்சனை சரியாகணும் வேண்டிக்கிறோம். பவர் ஸ்டார் ஐயா சர்க்குருவே சரணம். ரவிக்குமார் ஐயா சர்க்குருவே சரணம். மைசூர் ரவி ஐயா வணக்கம், வணக்கம் ஐயா. குருவே சரணம் ஐயா. கமலம்மா வணக்கம், கமலம்மா வணக்கம். மாலா ராமு ஐயா வணக்கம். நேரலை பார்க்குறவங்க புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சாமி. நிகழ்ச்சி சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள். நிகழ்ச்சிக்கு லைக் பண்ணுங்கள். ரகுராணி அம்மா வணக்கம், வணக்கம், வணக்கம். குமார் ஐயா வணக்கம். கமலம்மா வணக்கம். சிவபிரகாஷ் ஐயா வணக்கம். மேனகலட்சுமி அம்மா வணக்கம். குருவேசனம். என் மகள் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டும், கல்லூரி செல்ல வேண்டும். கட்டாயம் நல்லதே நடக்குமா, கவலைப்படாதீங்க. ஐயப்பன் ஐயா வணக்கம். வேணுபிரியா அம்மா வணக்கம், வணக்கம். அனிதா கூடிய விரைவில் வேலை கிடைக்கும், கவலைப்படாதீங்க. கமலாம்மா சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். குமார் ஐயா வணக்கம், வணக்கம், வணக்கம் ஐயா. சர்க்குருவே சரணம். பொன்னுசாமி ஐயா சர்க்குருவே சரணம். ரகு ஐயா வணக்கம். ஜெயக்குமார் ஐயா வணக்கம். சர்க்குருவே சரணம். இந்திராமா வணக்கம், வணக்கம், வணக்கம். ரகுனி அம்மா வணக்கம், வணக்கம். சர்க்குருவே சரணம். நேரலை 50 ஆன்மீக சொந்தம், 51 லைக் வந்துருச்சு. ரொம்ப மகிழ்ச்சி சாமி. சர்க்குருவே சரணம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறுபடியும் நம்ம நேரலை இரவு நேரத்தில் வச்சுக்கலாம். தொடர்ந்து நேரலை பாருங்கள். நேரலை கமெண்ட் பண்ண எல்லாத்துக்கும் ஆத்மார்த்தமாக நன்றி, வணக்கங்க சாமி. குருவே சரணம். மாரியப்பன் ஐயா சர்க்குருவே சரணம். ஸ்ரீதேவி அம்மா சர்க்குருவே சரணம். நம்ம நிகழ்ச்சி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்கும் நேரலை வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து நேரலை பாருங்கள். ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் அடியேன் சிவபுஷ்பராஜ் நம்ம நிகழ்ச்சி லைவை வந்து நிறைவு செய்கிறோம். தொடர்ந்து சாயங்காலம் 6:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் தினசரி நேரலை பிரார்த்தனை நடக்குது. தினசரி மதிய நேரலை பிரார்த்தனை நடக்குது. எல்லாத்துக்காகவும் ஐயா கிட்ட கோரிக்கை வச்சுக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சாமி. சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம்.